வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள்ங்க. இன்றைக்கி நம்ம வந்து கிர்னார் 5 வேர்க்கடலைக்கு நம்ம வந்து நிலக்கடலை ரிச்சுன்னு சொல்லிட்டு வேளாண் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூர்லேருந்து ஒன்று வாங்கியிருந்தோங்க. ஒரு இது 2 கிலோ வந்து 450 ரூபாங்க. இதை வந்து நம்ம பூ பூக்கும் தருவாயில் தெளிக்கும் பொழுது நம்மளுக்கு அதிகப்படியான பூக்கள் பூக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குப்பை எருவோடு சேர்த்து ராக் பாஸ்பேட்டை வந்து நம்ம நல்லா 2 நாள் கலக்கி வச்சுருந்து மேல் தூவலாக தூவி விட்டு நம்ம தண்ணி கட்டியிருந்தோங்க. ஏற்கனவே அந்த காணொலியை நான் போட்டிருந்தேன். இந்த மாதிரி மண்வெட்டியெல்லாம் நம்ம கலக்கி விட்டு ஒரு 2 நாள் வச்சுருந்து அதுக்கப்புறமா நம்ம வந்து போட்டு விட்டோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போ இந்த நிலக்கடலை ரிச் போட்டால் 15% வந்து மகசூல் கூடும் அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிதுங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வேளாண் பல்கலைக்கழகம் கோயம்புத்தூரில் கிடைக்குதுங்க. இதை நம்ம எப்படி வாங்கணும்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து மின்னஞ்சல் பண்ணி தாங்க வாங்கணும். இந்த மாதிரி தொடர்பு நம்பர் எதுவுமே கிடையாது. இதை வாங்கி நம்ம ஒரு 200 லிட்டர் பேரலில் தண்ணியை ஊற்றி அதில் இதை ஃபஸ்ட்டு நம்ம நல்லா போட்டு கலக்கிக்கணுங்க. கலக்கிக்கிட்டு அதில் ஒட்டும் திரவமாக உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை பயன்படுத்திக்கலாங்க. சில பேர் இந்த பூந்தி கொட்டையாக ஒட்டு திரவம் பயன்படுத்துவாங்க, சில பேர் கெமிக்கல் பயன்படுத்துவாங்க. நம்ம ஆர்கானிக்காக பண்ணும்போது இந்த பூந்தி கொட்டை அப்படி இல்லைன்னா காதி சோப்பு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி தண்ணியில் கரைச்சி ஒட்டும் திரவமாக இதில் நம்ம கலந்து தெளிக்கும் பொழுது நல்ல ஒரு மகசூல் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த மாதிரி நம்ம வந்து தெளிக்கிறத வந்து நிச்சயமாக வந்து மாலை வேளையில் தெளிக்கணுங்க. என்ன காரணம், நம்ம இயற்கை வேளாண்மை பண்ணும்போது ஏன் மாலை வேளையில் சொல்கிறாங்க அப்படிங்கிற சில பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். ஏன்னா நம்ம காலையிலையோ இல்லை வெயிலே தெளிக்கும் போது அந்த செடி வந்து உங்களுக்கு வந்து சூரிய வெளிச்சத்தில் வந்து அது உணவு தயாரிக்கும் போது அந்த இலைகள் மேலே படும்பொழுது அது ஆவியாகும் தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அதனால் மாலை பொழுதில் நம்ம தெளிக்கும் பொழுது நம்ம தெளித்த உடனே அந்த இலைகள் வந்து மூடி ஒரு உறக்க நிலைக்கு போகும்போது நம்ம தெளிக்கிற அத்தனை சத்துக்களும் நிச்சயமாக அந்த தாவரத்துக்கு போய் சேருங்க. இதுதான் காரணம். இதை வந்து நம்ம இயற்கை வேளாண்மை பண்ணுற நிச்சயமாக நம்ம வந்து மாலை வேளையில் தெளிக்கிறது ஒரு மிகப்பெரிய பணியாக எடுத்துக்கணுங்க. நம்ம நேரம் இல்லைன்னு நம்மளுக்கு நினைக்கக்கூடாது. நிச்சயமாக மாலை வேளையில் செஞ்சோம்னா நம்ம நினைக்கிற மாதிரி அந்த மகசூல் கிடைக்குங்க. இதை நிச்சயமாக நீங்களும் செய்யுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 200 லிட்டர் பேரலில் நம்ம தண்ணியை நல்லா ஊற்றிட்டு நல்லா கலக்கி விட்டு இதை உடனே பயன்படுத்தலாங்க. ரொம்ப நாள் வச்சுருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இதை வந்து நீங்கள் வாங்கிட்டு அடுத்தது வந்து இதை பூ பூக்கும் தருணம், அதாவது 25 30 நாள் இல்லை 35 நாள் அந்த மாதிரி பூ பூக்கும் தருவாயில் ஒரு தடவைங்க. அதாவது ஒரு ஏக்கருக்கு 200 லிட்டர் தண்ணியில் இதை கலந்து நல்லா செடிகள் நனைகிற மாதிரி பொறுமையாக தெளிக்கணுங்க. இது வேகத்தில் தெளிக்கக்கூடாது, பூக்கள் வந்து அப்புறம் கொட்டி போயிடும். அதனால் ரொம்ப அந்த வேகத்தை குறைச்சி செடிகள் நனைகிற மாதிரி ஒரு தெளிப்பு கொடுத்தோம்னா நிச்சயமாக நம்மளுக்கு நல்ல ஒரு மகசூல் கிடைக்குங்க. எந்த அளவுக்கு பூக்கள் வந்து தரமாக வருதோ அந்த அளவுக்கு வந்து காய்கள் பிடிக்கும். அதனால் நம்ம நிலக்கடலையை பொறுத்த வரைக்கும் மண் இலகுவாக இருக்கணும். அடுத்தது வந்து பூக்கள் அதிகமாக பூக்கணும். அப்போ தாங்க நம்மளுக்கு வந்து நிலக்கடலை அதிகமாக விடும். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம மண் அணைச்ச பிறகு அந்த பிஞ்சு இறங்குன்னு சொல்லுவாங்களே, அந்த நேரத்தில் வந்து இன்னொரு தடவை தெளிக்கணுங்க. ஒரு ஏக்கருக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோ நம்மளுக்கு தேவைப்படுதுங்க. அது ஒரு நேரத்தில் நீங்கள் வாங்கிடலாம். இது வேளாண் பல்கலைக்கழகத்தில் நீங்கள் வாங்குறதுக்கு நான் அந்த உங்களுக்கு இமெயில் அட்ரஸ்ஸு இதிலே நான் உங்களுக்கு கொடுத்துட்றேங்க. உங்களுக்கு தேவை இருந்தால் என்ன நீங்கள் ஏதாச்சும் சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, நிச்சயமாக உங்களுக்கு உதவி பண்ணுறேன். இதை வாங்கி நல்லா மாலை வேளையில் நம்ம தெளித்து விட்ட பிறகு அடுத்தது கம்பி இறங்கும்போது ஒரு தடவை தெளித்து விடுங்க. 15% மகசூல் அதிகரிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நிச்சயமாக நம்ம எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேங்க.
அடுத்தது வந்து இந்த பொக்கு கடலைன்னு சொல்லுவாங்களே, உள்ளே வந்து அந்த கருப்பாக இருக்கும், உள்ளே கடலை எதுவுமே இருக்காது. அந்த மாதிரி பொக்கு கடலை வர்ற தன்மையும் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. அதனாலேயும் நம்ம வந்து நிலக்கடலை ரிச் வாங்கி தெளித்து விட்ருக்கோங்க. இது இன்னொரு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, இது தெளிக்கும் போது நம்மளுக்கு வந்து எவ்வளோ பூக்கள் பூக்குதோ அவ்வளவும் நம்ம கம்பியாக வந்து மண்ணுக்குள்ளே இறங்குதுங்க. இதை அடிச்சுட்டு அடுத்தது என்ன பண்ணணும், நம்ம வந்து நிலக்கடலைக்கு வந்து மண் அணைக்கணுங்க. இது பெரிய ஒரு தொழில்நுட்பம். மண் அணைக்கிற தொழில்நுட்பத்தை பற்றி நான் உங்களுக்கு அடுத்த காணொலியில் போடுறேன். மண் அணைக்கும் போது நம்ம வந்து ஜிப்சம் போட்டு அணைக்கணுங்கிறது பொதுவான கருத்துங்க. அதுவுமே நம்ம பண்ண போகிறோம். அடுத்த காணொலியில் நம்ம அதை பற்றி பார்ப்போங்க. இந்த மாதிரி நம்ம தெளிச்சுட்டு மாலை வேளையில் தெளிச்சுட்டு நம்ம வந்து நல்ல ஒரு மகசூலை எடுக்கணும்னு நானும் உங்களை விரும்பி கேட்டுக்கிறேங்க. நம்ம நிலக்கடலை சாகுபடி செய்யும்பொழுது கோடையில் பண்ணுறதுனால எல்லாத்தையும் நம்ம வந்து பக்கமாக பண்ணணுங்க. கொஞ்சம் நம்ம வந்து கவனக்குறைவாக இருந்தாலும் நம்மளுக்கு மகசூல் இழப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டுங்க. அதனால் நம்ம பார்த்து பார்த்து அழகாக ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிக்கிட்டே இருக்கோம். கிர்னார் 5 எப்படி வருதுன்னு பார்க்குங்க. நல்லாவே இருக்குது, மனசுக்கு மகிழ்ச்சியாகவும் இருக்குது. நம்ம சேனல்.